திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். பொந்து எம் உயிர்க்குயிராம் துணையத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சாந்தமாக உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதி நெறியிலே உய்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை பதினாறு, விஸ்வாவசு ஆண்டு ஆனித்திங்கள் முப்பத்தி இரண்டாம் நாள் புதன்கிழமை, ஆறாம் தேய்பிறை இரவு ஒன்பது மணி வரை, பூரட்டாதி விண்மீன் காலை ஆறேகால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறத்துப்பால் அன்புடைமை அதிகாரம் எட்டாவது அதிகாரம் குறள் எழுபத்தி ஒன்று. அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஆனித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு. தலம் காணப்பெயராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. நுண்ணிடை பேரழ்குள் நூபுர மெல்லடி பெண்ணின் நல்லாலையோர் பாகமாப்பேணினான் கண்ணுடை நெற்றியான் கருதிய காணப்பேர் விண்ணிடை வேட்கையர் விரும்புதல் கருமமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒல்லிய கணம் சூழுமை வங்கனார் வெள்ளியன் கரியன் பசுவேறிய தெல்லியன் திருவெண்காடடை நெஞ்சே. ரத்னமணி அம்மையார், கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருக்குவளை, திருக்கோளிலி, திருப்புக்கொளியூராம் அவிநாசி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாளி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. முத்தினை முதலாகிய மூர்த்தியை வித்தினை விளைவாய விகிர்தனை கொத்தலர் ஒளில் சூழ்தரு கோளிலி அத்தனை தொழ நீங்கும் நம் அல்லலே. சிவஞான போதம். செம்மலர் நோந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம் பாடல் பத்து. ஓரின் உளமே பாரின் மானுடர் முதல் உள அருபிறப்பூடும் சேரும் இன்பம் ஒன்று இல்லை என்பது பிரத்தியக்கமானி வல்லாய் போர்கள் ஆதி துன்பு இமையவர் அடைவதும் புகழ நூல் உணர்ந்தாயே. நேரு இல் அரண்கழல் அலால் மிகு சுகுநிலை பிரிது இலையன்றே.
பதிற்றுப்பத்தந்தாதி. அகத்திலும் புறத்திலும் என் அறியாமை மிகுதியும் தவிர்த்து என் மெய்மையை விளங்கி இகத்தினில் செந்தமிழ் எளிதரும் பாடலால் புகழ்தரும் குருவின் பொற்பதம் போற்றுவன் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்தநாள் காணும் முதலிபாளையம் சக்தி சுகேசனுடைய துணைத் தலைவர் துரைசாமி, பொள்ளாச்சி சதீசு, இலக்கியவியல் சோனியாவின் அண்ணன் மணிகண்டன், சரஸ்வதியின் தங்கை கீர்த்திகா, நிறை ஸ்ரீமதியின் அண்ணன் குழந்தை, கீர்த்தனாவின் தோழி மௌலிகா, வணிகவியல் நிதிஷ்குமார், பிரச பிரசாந்தியின் அண்ணன் பிரசாந்த் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போர், பகை, வன்முறை, கலகம் ஆகிய உணர்வுடையவர்களும் இந்த நலங்களை பெற்று நட்புடனும் அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம்.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று நம்முடைய திருமடத்தோடு தொடர்புடைய கட்டளைகள் நிகழ்கின்ற திரு ஆப்பாடி திருத்தலத்தில் பாலாலய நிகழ்வு நடைபெறுகின்றது. அதிலும் இன்று திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கீரனூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.